கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டு முடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு முடிப்பேன்.
ஏ இதே
நாராயணா நாராயணா. ஆவியூர் கார்த்திகேயனுக்கு மட்டும் நாராயண வேதம் சொல்ல தெரியுமா? எனக்கு சொல்ல தெரியாதா?
ஏய் சாமி இங்க வாங்க. ஏன்னா உண்மையான உண்மையான நாரதர் நீங்க தான்.
பெருங்குடி மண்டல் நகரு
ஏன்னா நாரதர் விரதம் இருந்து உங்களை பார்த்தா எட்டு நாள் கஞ்சி குடிக்காத ஆள் மாதிரி இருக்கியா. ஏய் நீ தினமும் ஆப்பிள வெட்டி வெட்டி திங்கிற ஆள் மாதிரி இருக்க சாமி.
இந்த அதை போய் வாங்கிட்டு வந்து இல்ல ஆவியூர் கார்த்திகை மட்டும் கொண்டைய போட்டு மண்டையை போட்டு வருவாரா? இல்ல எங்களுக்கு போட தெரியாதா? நாராயணா நாராயணா.
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம ஆவியூர் கார்த்திகன் பேசுற?
யாரு தெரியுமா உங்களுக்கு?
அந்த பையன் பாட்டுக்கு பேசாம இருக்காப்ல, ஏன் தெரியாது?
நான்
நீ
ஆவியூர் தமிழ் வித்துவான் ஐயா கணேசன் சார்பாக பாரபத்தி தமிழ் வித்துவான் கணேசன் சார்பாக நூத்தி ஒன்று நன்றிங்கய்யா.
நாராயணா நாராயணா.
ஏய் ஏய் நீ யாரு முதல்ல?
இவர்தாங்க நாரதரு. நீங்க சும்மா இருங்க.
நீ போடா. டேய் நீ போடா பேசாம. உனக்கு என்ன தெரியும்?
இவரே சாமி.
மரியாதை. நீ நீ யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாருங்க? நான் நாரதர்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சாஸ்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா, கலக பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம்.
ஆ ஆ
நீங்க அடுத்து
நானு அழகுமய மருதமணி, முனியாண்டிமய ராதா, ஆவியூர் கார்த்திகேய, தோப்பூர் தோப்பூர் கண்ணு, காடமங்கலம் முருகன், எல்லாரும் வந்திருக்கிறோம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. தாய் வழி தந்தைகள் சொல்லப்பட்ட இரண்டு மரபுகள் தோன்றி, சூரியன் சந்திரன் அக்னி சொல்லக்கூடிய மூன்று மரபுகள் தோன்றி, அதிலிருந்து ரிக்கி யஜூர் சாமதம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் தோன்றி, நான்கு வேதங்கள் நிலம் நீர் காற்றும் ஆகாயம் நெருப்புன்னு சொல்லப்பட்ட ஐந்து பஞ்சபூதங்கள் தோன்றி, ஐந்து பஞ்சபூதங்கள் வந்து
வேப்ப மரம், பனை மரம், தென்னை மரம், புளிய மரம், மஞ்சளத்து இழந்த மரம், இழந்த முள்ளு, கருவேப்பிலை, சீம கருவேப்பிலை எல்லாம் தோண்டி பெருங்குடி, வளையங்குளம், கருப்பசாமி கோயில், இழந்த குளம், பாறைப்பத்தி, எலியார்பத்தி, ஆவியூர், மண்டல் நகர், அப்படியே காரியாவட்டி திலகவதி டீ ஸ்டாலில் போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே மருதங்குடி வண்டியில போய் அப்படியே காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கருக்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி,
உண்மையிலே இந்த உண்மையான நாரதருக்கு இந்த மாலையை போட்டது நான் சந்தோஷப்படுறேன். அவர்
மாலையை தூக்கியா? அப்பதான் அவளை தூக்க முடியும். மாலையை தூக்கியா?
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி, தவல்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவத்தரம்பட்டி, அரசவட்டி, எர்ணாம்பட்டி, சவடாரப்பட்டி, வளையவட்டி, குளாரப்பட்டி, கோடாங்கிப்பட்டி, ஆண்டி ஊட்டி, உசுலம்பட்டி, மங்கம்பட்டி, சிந்துவட்டி, புளுத்திப்பட்டி.
டேய் டேய்
அந்த புழுதி கிளப்புற அளவுக்கு போயிருக்கீங்க.
ஊருக்கு நாங்கள் நாங்கள் நாரதர் நாராயண நாராயண.
நீங்க போயிருங்க.
மச்சா கூர்மா வராக வாமன நரசிம்மா பலராமா பரசுராமா ராமா கண்ணா கல்கின்னு சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகனின் பாட்டன் பரந்தாமனின் பேரனாகப்பட்ட நானே நாரதர் என்று நாமத்திற்கு சொந்தக்காரன் நான்.
நாங்களும் ரேச அரிசி, சீனி, சர்க்கரை, கோதுமை, ரவா எல்லாமே வாங்கி வீட்டுல கொடுத்து போட்டு அங்கிருந்து பஸ் ஏறி வண்டி ஏறி பாரபத்திக்கு வந்து இங்க இருந்து மழை பெய்யும்னு தெரியாம எல்லாம் வேஷம் போட்டு காசை வாங்குறதுக்காக என்ன வேணாலும் நாராயண நாராயண.
அனிமா மகிமா கரிமா லகிமா பிரகாப்தி பிரகாமி நீசத்து வசித்துமல்ல அஸ்மா சத்துக்களையும் கற்ற உணர்ந்தவன் நாங்கள்.
வாதம் அடக்கி நாவடக்கி கஞ்சா வன்பா ஆளுமல் உருவி மாலவன் நின்று திணிங்க நலம் ஒண்ணு கண்ணு மனம் உருகி எல்லாமே உருகி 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 தேனா ஊத்தி கையில ஊத்தி நக்குவோம் நக்குவோம்.
பிராணன் வியானன் உதானன் சமானன் நாகன் கிரிகிரன் கூர்மன் தேவதத்தன் தனஞ்ச சொல்வே பத்து வாய்க்கிளை உடக்கிளையை அடக்கி தன்னை அடக்கி தானே அடக்கி இந்த உலகத்திற்கு பெரிய விருட்சகமாக திகழக்கூடியவன் இந்த முனிவனாகப்பட்டவன்.
அடக்கி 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 ஒரு ரோட்டில் போய் மூத்திரத்தை பெஞ்சு வெளியே போய் என்னென்னமோ செய்வோங்க. நாங்களும் உங்களோட போக முடியாது. செல்வத்தில் செல்வம், காரியாவட்டி கறிக்கடை செல்வம், அதுவும் தெரியும் எங்களுக்கு.
தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
தீனால் சுட்ட புண்ணு ஆறாது, ஆவினால் சுட்ட புண்ணு ஆறாது, கம்பியை சுட்டா கூட ஆறாது, ஆறவே ஆறாது. மருந்து ஓட்டாத்த ஆறும் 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 ஆறும்.
ஏய் ஏய் தொட்டனை தூரு மணக்கணி மாந்தருக்கு கட்டணைத்து ஊரும் அறிவன்.
ஆமாங்க, கம்மாய் வத்தல மழையும் பெய்யல, இன்னும் நாத்து பாவல பொட்டாது நாத்து பாவி ஆவணில அவிப்பத்தில் நட்டு தை மாதம் அறுத்து சித்திரை மாதம் உழவு செஞ்சு திருப்பி பருத்தியை பதிச்சு அப்புறம் அதுக்கு களை எடுத்து அப்புறம் பருத்தி எடுத்து காரியாட்டில் போட்டு அதுக்கப்புறம் ஒரு கோட்டு பதினெட்டுக்கு நாற்பத்தெட்டு வாங்கி குடிச்சு போதையில ஏறி அந்த மடம்
யாதரின் யாதரின் இனிங்கியா நோதல் அதனின் அதனிலே என்று. தூக்கி தூக்கி சிங்கத்தை சாச்சு விட்டியப்பா சிங்கத்தை.
அஞ்சரைக்குப்பா வண்டி எடுத்து போனா ஆறு மணிக்கு வண்டி எடுத்து போறியா ராதாகிருஷ்ணன், விட்டுட்டு ஓடி போறியா? நீ ஏன் இந்த பாடு கொடுத்துற என்னைய?
காரணம் இருக்கா இல்லையா? தங்களை தான் நாரதர் என்ற போட்டி இருவருக்கும் உருவாகிறதா? யார் நாரதர் யார் நாரதர் அப்படின்னு காணுமா இல்லையா?
நீங்க எந்த ஒரு நாரதர்?
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும் பெருமாளையும் நாராயணா என்னும் பாராயணும்.
எப்படி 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 சமந்தது எப்படி சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமந்தது எப்படி?
ஏய் ஏய் இரா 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 ஏய் இங்க வாடா இங்க வாடா நீ வாடா. இவனை நாரதன் சொன்னவன் நீ தானடா?
இவர் சொல்லுகின்ற அந்த வரிகளில் அர்த்தம் உண்டு, நான் விளக்குகிறேன்.
சொல்லுங்க.
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி அப்படின்னா, தங்கச்சி மக வயசுக்கு வந்துட்டா, தாய் மாமனுக்கு போன் அடிக்கிறாங்க. அடிக்கும் போது அவன் கேட்கிறேன், எத்தனை மணிக்கு வயசுக்கு வந்துச்சு, தேதியை குறிச்சு வச்சுட்டியா, நல்ல நேரம் பார்த்தையா, சடங்கு சுத்த எவ்வளவு வரணும், உனக்கு என்ன சீர் செய்யணும். அதான் எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி. சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னா சக்கரவள்ளி அவிச்சு கொடுக்க சொல்றாங்க ரத்தம் ஊறுறதுக்காக.
ஏய் ஏய் உலகம் ஒன்னே எதை சொன்னாலும் நம்புடா. நீ போடா, நீ பொழைச்சுக்கோ, நீ போ.
நீங்க எந்த ஒரு நாரதர்?
ஏய் தேவலோக நாரதர், கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை வாய்ந்தவன்.
நான் பூலோக நாரதர். நான் பூலோக நாரதர். நான் வீடு விட்டு வீடு வாய்வேன்.
அப்புறம்
ஆஹா, ரெண்டு முனிவர்களை நான் பார்க்கின்ற பொழுது
ஒரு ஒரு கூட்டிலிருந்து மறு கூட்டுக்கு பாயக்கூடிய தன்மை எனக்கு இருக்குது.
நான் ஒரு வீட்டுக்கு இருந்து இன்னொரு வீட்டுக்கு பாய்வே ஆள் இல்லைண்டா.
புரோக்கரா
பெரிய ரோக்கர்ல எக்காலாக்ஸ்.
வெள்ளை கிளை உடுத்து வெள்ளை பணிமூண்டு வெள்ளை கமலத்திலே வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் என்னை சரியாசனம் வைத்த என் தாய் கலைமகள் சரஸ்வதி நளிந்தினி வெள்ளையம்மாள் சொல்லக்கூடிய என் தாயின் பாதத்தை வணங்கியே இந்த பூமியிலே இறங்கியிருக்கேன்.
எங்க அம்மா வெங்காயம் போடுங்க, பருத்தி எடுக்கும், நாத்து நடும், எல்லாமே வேலை செய்யும். மருதாக்கி பிறந்த மருதமணி நான் தான்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
மருதங்குடி இருந்து காரியாவட்டி வர வைத்தாய் லட்சுமி.
அது அந்த பெட்டி கடைக்கார பொம்பளை எதுவும் மருதங்குள்ள இருந்து அந்நேரத்துல வந்து அவன் முண்டை எரிச்சு
பெட்டி
நீங்க தேவலோக நாரதர் என்றால் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்களிடம்.
கேளுங்க, இது போட்டிக்கு சார் தயார், கேளுங்க.
நீங்க எவ்வளவு ராமாயணம் மகாபாரதம் பத் ஒரு ராமாயணம் தானா?
எவ்வளவு ராமாயணம் இல்ல, ஒரு ராமாயணம் தான் சொல்லுங்க. ஆமா, எவ்வளவு ராமாயணம்?
அப்ப எவ்வளவோ இருக்குன்னு சொன்னா எவ்வளவோ இருக்குன்னு சொன்னாங்க.
டேய் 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 கேள்வியை கொண்டு கேள்ற.
அம்மா பறிச்சு
அப்ப ராமாயணம் மகாபாரதம் பத்து பாட்டு வச்சிருக்க முடியுங்க. நான் ரெண்டாயிரத்தி நானூறு பாட்டு என் தெரியல வச்சிருக்கேன்.
டேய், ராமாயணம் மகாபாரதம் இரண்டு இதிகாசங்களை சிவரகசியம் ஒன்றை கொடுத்தால் அது மறைக்கப்பட்டுள்ளது பூமியிலே. என்ன சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலேபசி, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐம்பெரு சிறுங்காப்பியங்கள், பத்து பாட்டு, எட்டு தொகை.
பத்து பாட்டா ரெண்டாயிரத்தி நானூறு பாட்டு என் தெல்ல ஏற்றி வச்சிருக்கேன்.
டேய் டேய் நான்
நீங்க மணிமேகலை மட்டும் இருந்தீங்க. மணிமேகலை, பவதராணி, சத்தியபிரியா, சத்தியபிரியா, ஜெயப்பிரியா,
இங்க டேய் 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 வாயில ராவணங்க
எல்லாமே தெரியும். பாபா தாரணி சொல்லுங்க.
பவராணி,
இங்க வாங்க, உங்கள்ட்ட பரிசோதனை போட்.
சத்யபிரியா, ஜெயப்பிரியா, திண்டுக்கல் விஜி, புவனா, ரதிதேவி, எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேங்க.
டேய் டேய் வாய வாய இங்க இருங்க. அரைஞ்சு பல்லு எடுத்து போடுவேன். என்ன கேட்கணும்னா அதை மட்டும் தான் கேட்கணும், பதில் சொல்லணும். நீ பேசாம இங்க நிக்கிற. நான் கேட்கிற கேள்விக்கு
கேளுங்கள். ராமாயணம் மகாபாரதம் கட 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 கடன்னு கடைஞ்சு குடுத்து குடுத்து குடுத்துருக்கோங்க.
டேய் டேய்
நீங்க மட்டும் இல்ல,
பொருளா புறங்கையால அற வாங்கிட்டு போறான்டா. இப்ப கேட்கறதுக்கு மட்டும் பதில சொல்றா. முதல்ல என்ன கேக் நான் நீ கேட்கறதுக்கு கேள்வி இல்ல.
ஆவீர் கார்த்தியனா கார்த்தியனா என்ன பதில் சொல்ல முடியாம கேளுங்க.
டேய் கேட்கறதுக்கு மட்டும் பதில மட்டும் சொல்லு, கேள்வி இல்ல. நான் சொல்றதை மட்டும் திருப்பி சொல்லு.
நீங்க ஒரு ஆள் மட்டும் கேட்கும் ஆவீர் கார்த்தியன் கூட்டு பாரு கூட்டு பாரு கூட்டு பாரு கூட்டு பாரு கூட்டு பாரு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு.
டேய் ஒரு ஆளே உங்களால தாங்க முடியாது. இதுல டேய் ஒரு ஆளே தாங்க முடியாது உங்களால. ரெண்டு பேர் வந்தோம்னா வச்சுங்க இங்கனே முண்ட முடியாம கிடந்து போயிருவிய.
ஐயா ஐயா பூலோக நாரதரே, உங்க கேள்வியை அவர்கிட்ட கேளுங்க.
முதல்ல தெரிஞ்சுக்க. நான் கேட்கிறேன் பாருங்க. நான் நான்
நான் கேட்கிறேன் முதல்ல கேள்வி மட்டும்தான் நான் கேட்பேன். பதில் என்ற வார்த்தைக்கு நம்மகிட்ட இடமே கிடையாது.
நீங்க பதில் சொல்ல வேண்டாம், நான் சொல்ற விஷயத்தை சொல்லுங்க. கசடதபர வல்லினம்.
ஆ அதான் அதான் சொல்லிட்டீங்களா, அப்புறம் அதுக்கு அதை அதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்களா, அப்புறம் அதுக்கு அதை வேற நான் சொல்றேன்.
கசடதபர வல்லினம்.
ஏலா ஏய் பேச போட்டு வந்தீல, உனக்காக எவ்வளவு தம் கட்டி நான் பதில் சொன்னேன். கசட தவிர
என்னடா நம்மளுக்குள்ளேயே போலாம்.
மரியாதை சொல்றா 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 முதல்ல சொல்லுங்க.
சொல்லுடா. சொல்லுங்க சாமி.
மரியாதை கசட தவளை
தவளவா? அது என்ன தவளை?
இங்கதானே ஆ வல்லினம்
கசட தபர வள்ளினம் ஞங்கன நமன மெல்லினம்
எவரும் வரல.
ஞங்கன
போட்டின் வந்து விட்டால் சிரிக்க கூடாது என்னை பார்த்து. தாங்களும் கோபத்துடன் கேள்வி கேட்டு பாருங்க.
ஞங்கன நமன மெல்லினம் சொல்லுங்க.
எமன நம்மன வரலைன்னா விடுங்க.
யரள வளல இடையிடம்
எவ்வளவுமே வரல.
நேர் நேர் தேமாங்காய் நிலை நேர் புளிமாங்காய் நேர்நிலை கூவிளம் நிறை நேர் கழிவுளம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணின்னு சொல்லக்கூடிய ஐவகை இலக்கணம்.
என்னடா
அவர் சொல்றதை மட்டும் சொல்லு, நான் விட மாட்டேன்.
அவ இன்னொருத்த சொல்றத நான் சொல்லி பழக்கமே இல்லை, பழக்கமே இல்லை.
சரி, நீங்க என்ன இப்ப ராமாயணத்துல நிறைய விஷயங்களை அவரை கேட்பான். ராமாயணம் ஒன்று நடந்துச்சு இல்லையா? ராமாயணத்தோட கதாநாயகன் யாரு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
தெரியும்டா. அப்புறம் எதுக்கு தெரிஞ்சதை ஏன்டா கேக்குறீங்க? தெரிஞ்ச இப்ப மதுரை போறதுக்கு வழி எதுன்னு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே போய் கேக்குற கிறுக்குத்தனமா இருக்கிறீங்க எப்படி?
சரிங்க, மகாபாரதம், மகாபாரதத்தோட கதாநாயகி யாரு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாத கேட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?